வணக்கம் மக்களே, இன்றைக்கி nagapattinam வடக்கு பொய்கைநல்லூரில் இருக்கிற அருள்மிகு கோரக்கர் சித்தர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச ஊர் இதுதான், nagapattinam வடக்கு பொய்கைநல்லூரில். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்க அப்படின்னா பிரம்மகால பூஜை நடக்கும். எப்போதுமே பிரம்மகால பூஜையில் வந்து சித்தரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அது இந்த கோயிலில் கண்டிப்பாக ரொம்ப சிறப்பு தான். நாங்கள் வந்து இந்த தைப்பூசத்துக்கு காலையிலே வந்துட்டோம். இந்த கோயிலில் வந்துட்டு பிரம்மகால பூஜையை பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். பிரம்மகால பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு நாங்கள் போகும்போது. பாருங்கள், இதுதான் வந்து ஜீவசமாதி அடைந்த கோரக்கர் சித்தரோட கோயில். மக்கள் நன்கொடையும் வழங்கலாம். அதேமாதிரி பழங்கள், காய்கறிகள், அரிசி, இந்த பொருட்கள்லாம் வச்சு கோயிலே பார்த்திங்கன்னா வர பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவாங்க. சிறப்பு பூஜையை, பிரம்மகால பூஜையை முடிச்சுட்டு அங்கே போடுற அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு கோரக்கர் சித்தரை வணங்கிட்டு போனால் ரொம்ப சிறப்பு. TamilNadu டில் புகழ்பெற்ற 18 சித்தர்களில் கோரக்கர் சித்தரும் ஒருவர். கோரக்கர் சித்தரோட பிறப்பே ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். அவர் தாயிடம் பிறக்கவில்லை, சமையல் அறையில் தான் பிறந்தார் என்று ஒரு கதையும் இருக்கிறது. கோரக்கர் சித்தரோட வளர்ந்ததெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கிற வெள்ளிங்கிரி மலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சில மலைகள், சில குகைகள், அங்கெல்லாம் வந்து வாழ்ந்ததாக சரித்திரம். Siddhar வந்து நிறையா நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. அந்த நூல்கள், ஒரு நூல்களில் வந்து என்ன குறிப்பிட்டிருப்பாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத கணிச்சு அந்த நூலில் எழுதியிருப்பார். எதிர்காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை குறையும் போது போகர் கண்டிப்பாக வந்து பிறப்பார் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருப்பார். அதில் இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வர பக்தர்கள் அவங்களுக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறத அதில் எழுதிட்டு போவாங்க. சில பேர் அவங்களோட ஜாதகத்தையும், ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகலை அப்படின்னா அந்த ஜாதகத்தையும் அங்கே கட்டிட்டு போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம். கண்டிப்பாக nagapattinam வந்தால், வேளாங்கண்ணி வந்தால், பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோரக்கர் சித்தரை வந்து வழிபட்டுட்டு போங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். வணக்கம். பிடிச்சிருந்தா ThanjummelGirlsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.